வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. நம்ம சேலம் மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் ஒரு ஏக்கர் தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். பஞ்சாயத்து தார் ரோடு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் நிலம் தாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? எங்கே இருக்குன்னா நம்ம valapady பக்கத்தில் பேளூர் இருக்கு இல்லைங்களா? பேளூர் டு தும்பல் போகிற வழியில் அந்த ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தார் ரோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். வெறும் எம்டி லேண்டு தான். ஒரு அஞ்சு இல்லை ஆறு தென்னை மரம் இருக்கும். சரிங்களா? இடத்தோட ஓனர் வந்து வெளியூரில் இருக்கார். அதனால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குனீங்கன்னா இது உங்களுடைய ஐடியாவில் எவ்வளோ சூப்பராக மாற்ற முடியுமோ மாற்றிக்கலாம். ஒரு ஃபென்சிங் போட்டு, ஒரு கேட் போட்டு, அப்புறமா தென்னங்கன்று வச்சு, இல்லை பாக்கு கன்று வச்சு அப்படியே செம்மையாக இடத்த மாற்றிக்க முடியும். ஏன்னா ஊர் இந்த இந்த இடத்த சுற்றியுமே பாக்கு கன்று, தென்னங்கன்று இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா தண்ணி உள்ள ஒரு ஏரியா அப்படின்னு தான் சொல்ல முடியும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயிர் பண்ணியிருக்காங்க, தண்ணி வசதி எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? சூப்பராக இருக்குது. ஒரு ஏக்கர் கிடைக்கிறது செம்ம டிமாண்டாக இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் போட்டோம், ஐம்பத்தஞ்சு சென்ட் போட்டோம். இதெல்லாமே டக்கு டக்குன்னு மூணு நாள் நாலு நாளில் வந்து வீடியோ போட்டதுலேருந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? சூப்பரான அருமையான இடம். சேலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நல்ல தண்ணி உள்ள ஏரியாவில் இருக்குது. அப்படிங்கும்போது ஃப்யூச்சரில் உங்களுடைய தலைமுறைக்குமே வருமானம் தரக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். உடனே அட்வான்ஸை போடுங்க, கிரையத்தை பண்ணுங்கள். உங்கள் இடத்த வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கோங்க.